Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazeeha Entertainment.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம எக்கு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் 5 முட்டை எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இதேமாதிரி கட் பண்ணி பொரிக்கிறது வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் நம்ம ரவுண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம ஒரே மாதிரி முட்டையை ஃப்ரை பண்ணி கொடுக்காம நம்ம இதே மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்து அதில் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுங்க. 1 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துங்க. இதில் 2 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். நான் 5 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் 2 முட்டை உடச்சி ஊற்றி கலக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் முட்டை அதிகமாக அவிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த முட்டையை வந்து அதிகப்படுத்திங்க. அதேமாதிரி கம்மியாக முட்டை அவிச்சாலும் ஒரு முட்டை ஊற்றி கலக்கிங்க பொரிக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற முட்டையை வந்து இதில் நினச்சி நம்ம பொரிக்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா நினச்சி நம்ம எடுத்து பொரிச்சிடலாம். நம்ம ஒரு பேன் வச்சு ஆயில் கொஞ்சமாக ஊற்றிங்க. ஆயில் வந்து இப்போ அதிகமாக நம்ம ஊற்ற வேணாம், கம்மியாக பொரிக்கிற அளவுக்கு நம்ம கம்மியாக ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எக்கு ஃப்ரை வந்து நம்ம லஞ்சுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதேமாதிரி சப்பாத்தி, புரோட்டா இதுக்கெலாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா முட்டை போடாமல் இதேமாதிரி பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வச்சுருக்க முட்டையை வந்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சிடலாம். நான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நம்ம எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வேகமாக வச்சு நம்ம பெரட்டி விட்டுடலாம். இது பெரட்டும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பார்த்து தான் பெரட்டணும். ஏன்னா நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டோம் எல்லா முட்டையும் ஒன்றா சேர்ந்துருக்கு. அதனால் நம்ம ஒன்று ஒன்றா கலச்சி விட்டுட்டு நம்ம ஒன்று ஒன்றா தான் பெரட்டணும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை பெரட்டி விட்டுடலாம். ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை கத்தியால் நம்ம எப்படி ஒன்று ஒன்றா கட் பண்ணிக்கலாம். இதை வந்து ரொம்ப நேரமெல்லாம் பொரிக்க தேவையில்லை. போட்டுட்டு கொஞ்சம் செவந்தத்தோடய நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிங்க. கடுகு 1 ஸ்பூன் போட்டுங்க. கடுகு நல்லா வெடிக்கிட்டோம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையும் நம்ம இதில் போட்டுடலாம்.
காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அதுலேயே இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட்டிருக்கேன், நீங்களும் அதேமாதிரி போட்டுங்க. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தெரியுது. நம்ம இதுலேயே இன்னும் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஏன்னா முட்டையெல்லாம் நம்ம பொரித்து எடுக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துங்க. நம்ம ஏற்கனவே முட்டை கலக்கும் போது அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான சால்ட்டை நம்ம இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம வச்சுருக்கிற முட்டையை வந்து இதில் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். நம்ம ஒன்று ஒன்றா தான் நம்ம எடுத்து போடணும். எல்லா முட்டையும் ஒன்றா போடக்கூடாது. போட்டோம்னா கருவெலாம் பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சத்தோட நம்ம இதை அப்படியே ஒன்று ஒன்றா பெரட்டிடலாம். பெரட்டும் போது பார்த்து பெரட்டுங்க. இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம பொரிப்போம். பொரிச்சத்தோட நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் பொரிக்க விட தேவையில்லை, கொஞ்சம் நேரம் பொரிச்சாலே போதும். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்மளோட எக்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.